Welcome to Mayura Creations. Friends, நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் ஒரு பலாக்கண்ணுக்கு இடம் ஒதுக்குங்க. இது வந்து வியட்நாம் பலா பார்த்தீங்களா, குட்டியாக காய் வச்சிருக்கு. எல்லா செடியிலையும் காய் வராது, இதில் இப்போதைக்கு வந்திருக்கு. வந்தாலும் நம்ம ஒரு வருஷத்துக்கு காய் விடக்கூடாது. இதில் வந்து சின்னதுலேயே கிராஃப்டடுங்கிறதுனால சின்னதுலேயே காய் வைக்கும். நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு செடி மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறமா தான் விடணும். ஆனால் அப்படி ஒரு டேஸ்டியான பலா ரகங்களில் இந்த வியட்நாம் பலாவும் ஒன்றுங்க. ஒரு மாதிரி லைட்டாக வந்து இந்த ரெட்டிஷ் கலந்த மாதிரி இருக்கும் பலா பழம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், தேன் மாதிரி அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் கொஞ்சமாக தான் இடம் இருக்குது, எனக்கு வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பழமரம் வைக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கவங்க இந்த வியட்நாம் பழம் சூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய மரமாக போகாது, ஓரளவுக்கு குத்து மரமாட்டம் தான் இருக்கும். அதுலேயே நமக்கு வந்து அப்பப்போ ஒரு காய் ரெண்டு காய் நமக்கு அப்படியே வச்சுட்டே இருக்கும். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பொறிச்சுக்கலாம் இந்த வியட்நாம் பலா பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம நடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மண்ணை வந்து ஒரு ரெண்டு அடிக்கு தோண்டிட்டு நல்லா வேஸ்ட் மெட்டீரியல் எல்லாம் போட்டு மண்ணை நல்லா பொது பொதுன்னு பண்ணிட்டு இந்த அளவுக்கு தரையில் இறக்கி விட்டுறணும். இப்போ நான் ஒரு பலா வைக்க போகிறேன். இந்த காய் வச்சுருக்க பலாவை தரையில் வைக்க போகிறேன். அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். சரி அப்படியே உங்களுக்கும் காமிச்சிடலாமே அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்தேன். இந்த அளவுக்கு நல்லா மண்ணை பொது பொதுன்னு பண்ணிட்டு கொஞ்சோண்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு, வேப்ப புண்ணாக்கு எதுக்கு போடுறோன்னா அந்த வேர்ப்புழு தாக்குதல் எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக போட்டு இதை இப்படி இதோட இறக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக தள தளன்னு வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். தண்ணி மட்டும் கொஞ்சம் நல்லா நின்று இறங்குற மாதிரி நம்ம மண் ரெடி பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல நான் வந்து தாய்லாந்து மேங்கோ வச்சுருக்கேன் தரையில். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி பறிச்சு விட்ருப்பேன். சுற்றி சுற்றி அதை சுற்றி ஏகப்பட்ட செடி வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னா இது மிளகா, பால்சம், அந்த மாதிரி ஜினியா அந்த மாதிரி வச்சுருப்பேன். அந்த மாதிரி தண்ணி இந்த இடத்துல நின்று இறங்கணும் நமக்கு. ஏன்னா இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் பிளான்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருக்கும், இது ஒரு மூணு மாதம் இருக்கும், அது ஒரு மாதம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் போயிடும். அதனால் அப்போதைக்கு நம்ம போடுற அந்த ஃபர்டிலைசர்லாம் போடுறோம் அப்படிங்கிறதுனால அப்பப்போ அப்படி வச்சுருவேன். வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வெரைட்டி பழாங்க இது. அருமையாக நமக்கு வந்து வீட்டில் காய் பிடிக்கும். அப்பப்போ ஒன்று ஒன்று இந்த வர்ற செடிங்களில் கொஞ்சம் கண்டிஷன் மோசமாக இருக்கிறத வச்சு விட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு, சப்போட்டா, ம இது மாங்காய், கொய்யாக்காய் இதெல்லாம் நமக்கு வந்து காய்க்கு வந்துருச்சு. அப்பப்போ ரெண்டு காய் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்குறக்கு வந்துருச்சு. அதனால இனி ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே கெமிக்கலாக மாறிட்டுருக்கு. நம்ம வீட்டில் நமக்கு தேவையானதை நம்ம வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறக்கு ஆரம்பிக்கலாம். கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வியட்நாம் பலா சூப்பர் டேஸ்டியான ஒரு ரகங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். நானும் இது தரையில் வச்சுட்டு எப்படி வச்சுருக்கேன், எப்படி ரிசல்ட்டுங்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.